கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நாலு வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது, எல்லா மனுஷர் ரட்சிக்கப்படணும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தேவன் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும். ரெண்டாவது சொல்றாரு, சத்தியத்தை அறிகிற அறிவை அடையணும். இப்போ எல்லாமே சத்தியம்னா என்னன்னு சொல்லிட்டு அது எல்லாமே நம்ம போன வீடியோவில் பார்த்துட்டோம். அது தேவன் தான் சத்தியம், சத்தியம்தான் தேவன் என்று சொல்லி. அப்போ உண்மையிலே இப்போ ஏன்னா இங்கே சொல்லப்படுகிறது, அந்த சத்தியத்தில் என்ன சொல்லப்படுகிறதுனா தேவனுடைய சித்தம் சொல்லப்படுகிறது. எடுத்துக்காட்டாக மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் இருபத்தி ஓராவது வசனம் சொல்லப்படுகிறது, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பன் அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அப்போ தேவ சித்தம், ஆண்டவருடைய விருப்பத்தை செய்கிறவன் தான் அங்கே முக்கியமான ஒரு ஆளுன்னு காணப்படுது. அப்போ முக்கியமாக ஏன் ஒரு மனிதன் சத்தியத்தை அறியினா தேவனுடைய விருப்பத்தை அவன் அறிந்து கொள்ளணும். அதனால தான் அதில் இருபத்தி நாலாவது வசனம் மத்தேயு ஏழு இருபத்தி நாலு சொல்வது, ஆகையால் நான் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அப்படின்னு இருக்கு. அப்போ நான் சொன்ன வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிறவன் யார்? அப்போ செய்கிறவன் எவனோ அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்போ ஒரு வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின்படி செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீதிமொழிகள் நான்காம் அதிகாரத்தில் இருபதாவது வசனம் சொல்லப்படுக்கும், என் மகனே என் வார்த்தைகளை அப்போ கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாயின்னு இருக்கும். அப்போ என் மகன் என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாயின்னு சொன்னால் என் வார்த்தையை என்ன பண்ண கேளு, அதன்படி செய்ய அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஏன்னா அந்த வார்த்தையில தான் சொல்லப்படுகிறது. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டுல, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேலே என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நீ எப்படி எப்படி இருக்கணும்னு சொல்லும். அது மட்டும் இல்லை, உனக்கு அதை இருக்கும் பொழுது நீ அதை எதை எப்படி செய்யணும் என்ன செய்யணுன்றத உனக்கு என்ன பண்ணுவேன், நான் உனக்கு பல உனக்கு ஆலோசகராகவும் நான் இருப்பேன். வழியை மட்டும் உனக்கு அந்த வழியில் போன்னு சொல்லிட்டு அது மட்டும் இல்லை, அங்கே என்னென்ன செய்யணும் எப்படி இருக்கணுன்றத உனக்கு ஆலோசனையும் என்ன பண்ணுவேன் நான் உனக்கு சொல்லுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ ஒவ்வொரு மனிதனும் தேவனை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு தன் நம்முடைய சொந்த மனசு ஒன்று சொல்லும். அதான் சொல்லியிருப்பாரு நீதிமொழிகள் புஸ்தகத்தில் மூன்றாவது அதிகாரத்தில் ஐந்தாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது, உன் சுய புத்தியிலே சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தர் நம்பிக்கையாய் இருந்துன்னு சொல்லப்பட்டிருக்கும். உன் சுய புத்தி என்றால் தன் மனசு ஒன்று சொல்லும்.
நம்ம பார்க்கிறோம் யோவான் புஸ்தகத்தில் பதினோராம் அதிகாரத்தில் அங்கே இயேசு கிறிஸ்து கல் எடுத்து போடுவார். அங்கே மார்த்தாள் சொல்லுவாங்க, ஐயா நாருமேன்னுவாங்க. அப்போ சுய புத்தின்னு ஒன்று சொல்லுது பார்த்தீங்களா? இப்போ மனசு ஒன்று சொல்கிறதுக்கு முன்னே ஆனால் தேவ வார்த்தை என்ன சொல்லுது என்றதை ஒரு மனிதன் அறிந்து கொள்ளணும். அப்போ ஆண்டவருடைய விருப்பம் என்னன்றதை அப்போ அதை படிக்க படிக்கும் பொழுது தான் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஒரே நாளில் புரிய ஆரம்பிக்காது. அப்போ ஒரு மனிதன் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது, அறிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா தேவனுடைய விருப்பம், ஆண்டவருடைய விருப்பம் நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் என்னன்றதை உண்மையிலே ஆண்டவர் அங்கே நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பார். சூழ்நிலைகள் மூலம் அதை கற்றுக் கொடுப்பார். அப்போது தேவனுடைய விருப்பம் முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் அடுத்து அந்த வழியில் நம்ம இது என்ன இது செய்யலாமா செய்யக்கூடாதான்றது புரியும். அப்போ அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நம்ம சத்தியத்தை அவன் என்ன செய்யணும், அறிய வேண்டும். படிக்கணும்னு மட்டும் இல்லை, அவன் அறிய வேண்டும் என்று சொல்கிறார் ஆண்டவர். நான் கூட ஒரு முதல்ல அந்த கார்மெண்ட்ஸ் லைனில் தான் இருந்தோம். அந்த கார்மெண்ட்ஸ் லைனில் கூட பெரிய கார்மெண்ட்ஸாக அதை டெவலப் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது என் மனசு சொன்னிச்சு, எல்லாமே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கையும் பேசிட்டோம். ஆனால் ஒரு ரூபா கூட இல்லை. ஆனால் எல்லா எல்லாருக்கையிலுமே மாஸ்டரை எல்லாருமே இடத்த எல்லா கா எல்லா காரியத்தை செய்யும் பொழுது அது தடைப்பட்டது. ஆனால் இரு அப்பொழுதுதான் ஆண்டவர் கடைசி நேரத்தில் எனக்கு புரிய வைத்தார். நம்ம என்ன தான் சூழ்நிலைகள் எல்லாமே நம்மளை என்ன பண்ணோம், தேவ சித்தத்தை ஒரு அசால்ட்டாக நினைக்கிற மாதிரி சூழ்நிலைகள் நம்மளை செய்ய ஆரம்பிக்கும். அப்பொழுதுதான் கடைசியில் என் மனது ரிலாக்ஸ் ஆகும்போது தெரிஞ்சுது, இவ்வளோ காரியங்களை எல்லாமே ஒரு கட்டாயம் ஒன்று நடக்கலை, எல்லாம் தடைப்படுதுன்னா இது ஆண்டவருடைய விருப்பம் அல்ல. அப்போ ஒரு மனிதன் அப்போ தேவ சித்தத்தை அப்போ அறியும் பொழுது அந்த அந்த வசனம் கற்றுக் கொடுக்கிறது. அந்த தேவ சித்தத்துக்கு நேராக போகும் பொழுதே அதனுடைய காரியங்கள் வித்தியாசமாக காணப்படும். அப்போ ஒரு மனிதன் தேவனுடைய விருப்பத்தை அறிஞ்சிங்கன்னா ஆண்டவர் அவர் வார்த்தையின் மூலமாகத்தான் நம்மளோடு பேசுகிறார். ஒரு மனிதனும் ஒரு மனிதனும் கூட வார்த்தையின் மூலமாக தான் நம்மளோட அவங்க அவங்க விருப்பத்தை தெரியப்படுத்துகிறாங்க, இல்லை செயல் மூலம் தெரியப்படுத்துகிறாங்க. ஆனால் தேவன் நம் வார்த்தையோடு அவருடைய விருப்பத்தை தெரிந்து கொள்கிறார். அப்போ அதனால தேவ நம்ம மனம் போல வாழ்ந்துருந்த நம்மளை தேவன் ரட்சித்திருக்கிறார். ரட்சித்தது ரட்சித்த தேவன் ஒன்னே ஒன்று அப்போ அப்போ ஆண் ஒரே ஒரு முக்கியமான ஒரு காரியம், எல்லா காரியத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம், எல்லாத்தையும் செய்து செய்து முடித்தலாம். ஆனால் இருந்தாலும் தேவ சித்தத்தை நாம் நாம் மீறிவிட்டோம் என்று சொன்னால் நாம் ரட்சிக்கப்பட்டு எல் நம்ம எல்லா காரியத்தையும் செய்து தேவ சித்தத்தை நாம் மீறிவிட்டோம் என்று சொன்னாலே நாம் ஜீரோவில் தான் வந்துட்டோம். அதனால் உண்மையிலே தேவ சித்தத்தை நீங்கள் அறிஞ்சுக்கணும்னா தேவனுடைய வார்த்தையை நன்றாக நீங்கள் படிங்க. ஆண்டவருடைய ஆசையும் அவருடைய அவருடைய பிரியமும் அதுதான். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில ஒரு தெளிவான ஒரு பாதை உங்கள் வாழ்க்கையில காணப்படும்.